நானூறு படிகளை நாங்க வந்து கடந்துட்டோம். ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சுல நானூறை கடந்திருக்கோம்.
ஒரு தொள்ளாயிரம் படி இருக்கு.
முடியல.
இதெல்லாம் பார்க்க கூடாதுடா, இந்த மாதிரி வச்சிருக்கிறதெல்லாம் அப்படியே போயிருந்தோம். மாப்பிள்ளை வந்து ஒரே புலம்பல், ரூம் கார்லயே போயிருக்கலாமோ.
பாறைய பாருங்க.
மூச்சு விடுறா, தம்பி இறக்கி இது கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன் வீடியோக்காக. சவுண்ட் அதிகமா இருக்கு, மூச்சு விடுற சவுண்டு.
ரெக்கார்டிங்ல வேற இருக்கு. பாருங்க,
ஏ குடிச்சிட்டு இருக்காடா, விடுறா.
எகிரிடும் போல இருக்கு.
அடுத்து ஆஞ்சநேயர் கோயில் போகணுமா மாப்பிள்ள?
அது நானூறு படி இருக்கு, வேணாம். ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு போதும்.
போகணும், அது அப்புறம் பாத்துக்கலாம்.
அடுத்த டைம் வரக்குள்ள அவரையும் மீட் பண்ணிட்டு வந்துருவோம். அதுக்கு பேர் தான் போற வழியில நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள பார்த்து ஒரு கும்பிடு போட்டு போயிருவோம்.
நம்ம குரங்கு வைகள்லாம்.
ஆமா ஆமா,
ஆஹ் அடுத்தது ஆரம்பிப்போமா?
அதுக்குள்ளவா?
டேய் போகணும்டா, ரெஸ்ட் இங்கேயே ரெஸ்ட்ல இருந்துடாதடா. போற வழி ஃபுல்லா குரங்க பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் நல்ல மரங்கள், டயர்லாம் தெரியாது, அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கு.
ஒரே இடி, லைட்டா ஒரு ஜர்க்க ஒரு ஜர்க்க ஆயிடுச்சு அப்படியே. மேலத்தை கேட்ட உடனே
நீ மட்டும் சாமி அடிக்கிறா.
அருமையான பஜனை. அதுவும் வாசிச்சுக்கிட்டே நடந்து போறாங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனாலும் வந்து ஒரு வாத்தியத்தை வாசிக்கிறப்போ படியில நடந்துகிட்டோ போய் வாசிக்கிறது வந்து கஷ்டம்.
ஏன் என்ன கஷ்டம்?
பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
ஓகே ஓகே, அப்பப்ப இதை சொல்லியே நீ ரெஸ்ட் எடுத்துக்கிற மச்சான் கொஞ்சம் கொஞ்சமா.
ஆஹ் உண்மைகளை சில நேரத்துல வந்து வெளியே சொல்லக்கூடாது.
சரி நடக்கலாம், அடுத்தபடியே ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆஹ் நன்றிகள் கோடி.
மசாலோட இருக்கான்னு கேள்றா.
அவங்க இப்பதான் போட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இல்லாம மேற்கூரை போட்டதுனால ரொம்ப ஈஸியா இருக்கு.
ஸோ
மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை,
மரங்கள் அதிகமாக இருக்கு, அதனால வந்து எங்களுக்கு சில்னஸ் வந்து ஃபீல் பண்ண முடியுது, நல்லா இருக்கு.
வேர்வை இருந்தாலும் உடம்பு ஓரளவுக்கு வந்து தன்னை தானே கூல்படுத்திக்குது.
வேறு இருக்கா?
இருக்கு இருக்கு, உள்ள இருக்கு, வெளியே காட்டிக்கல.
திருப்பதியில நாலாயிரம் படி. விக்கி, திருப்பதி எத்தனை படி?
அதுக்குதான்
நாலாயிரம் படியா. மண்டி போட்டு நடந்து போவாங்க. மாப்பிள்ளைய ஒருத்தர் வந்து மண்டி போட்டு நடக்க விடலாம்.
நீங்க கவலைப்படாதீங்க. பஸ் விட்டுருக்காங்க, ட்ரெயின் விட்டுருக்காங்க. கீழ் திருப்பதி ஒருத்தர் இருக்காரு, மேல் திருப்பதி ஒருத்தர் இருக்காரு. கார்லயே போயிடலாம்.
நடந்து போனா சிறுத்தலம் பார்க்கலாம் மச்சான்.
குழந்தைங்களை பயமுறுத்தக்கூடாது.
யாரு குழந்தை?
நான் தான்.
இப்படிதான் மொக்க ஜோக்கெல்லாம் அடிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப சீரியஸா எடுத்துக்கூடாது.